இந்த சினிமால எல்லாம் டேக் கரெக்டா வராட்டி மறுபடியும் மறுபடியும் எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் இன்னைக்கு ரெண்டு தடவை உள்ள போயிட்டு வெளியில வந்து கதவை சாத்திட்டு இருந்தேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டு வரும்போது மா பொட்டு வைக்கலமா அப்படின்னு சொன்னா என் பொண்ணு. வெளியில வந்து சாத்துனதுக்கு அப்புறம் சொன்னா. மறுபடியும் என்ன பண்ண, இன்னொருக்கா போய் லாக் பண்ணிட்டு எங்க கிளம்பியிருக்கேன்னு பாத்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பிட்டேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா கிளம்பிட்டேன். நானு என் பையன் பொண்ணு 3 பேரும் தான். ஸோ போயிட்டு அங்க எலுமிச்சை வள விளக்கு போட்டு சாமியை வந்து நல்லா கும்பிட்டு, பொதுவா ராகு நேரத்துல விளக்கு போடுறது வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு போடுறது ரொம்ப சிறப்பு. நம்ம மனசுல என்ன நினைச்சாலும் நடக்கும்னு சொல்லுவாங்க. நான் இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா நான் போட்டுட்டு இருக்கேன். நீங்களும் வந்து ட்ரை பண்றதுனா பண்ணி பாருங்க. நீங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். கோயிலுக்கு போனா சும்மாவா, சக்கரை பொங்கல் இல்லாமையா? பொங்கல் வந்து கம்மியா இருந்தது, அதனால என் பையனுக்கு மட்டும் வாங்கி ஊட்டி விட்டேன். எனக்கெல்லாம் பொங்கல் வாங்கல, பையனுக்கு மட்டும் ஊட்டி விட்டேன். ஏன்னா அவனுக்கு சக்கரை பொங்கல்லாம் வரும். திரும்பி வரும்போது ஸ்நாக்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. மதிய லஞ்ச் சமைக்கிறதுக்குள்ள பசிக்க ஆரம்பிச்சிரும்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு தர்பூசணியை கட் பண்ணி கொடுத்துட்டு மதிய சமையல் ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரை குழம்பும் ரசமும் ஆல்ரெடி ரசம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. முருங்கைக்கீரைக்கு அரைச்சு விட்டுருந்தா அதெல்லாம் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் முருங்கைக்கீரைக்கு அதையெல்லாம் நல்லா கழுவி போட்டு குழம்பு ரெடி வச்சு, சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வெந்துகிட்டு இருக்கு. அதை வடிச்சு விட்டா சாப்பிட வேண்டியதுதான். பசி ஆரம்பிச்சிருச்சு. கோயில்ல இருந்து வந்தோடனே வந்து இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில இருந்து உட்காரவே இல்லை. ஆன்லைன்ல என்னோட ஒர்க்கையும் பார்க்கல. காலையில இருந்து பிஸியா போயிட்டு இருக்கு. இப்ப குழம்பு வச்சு முடிச்சதுக்கு அப்புறமே சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் என் ஒர்க்கை பார்க்க ஆரம்பிக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு எப்படி நாள் போச்சுங்கிறத கமெண்ட்.